வந்தே மாதரம். 2013 பேப்பரு. அப்போது மோடி வந்து குஜராத் முதலமைச்சர். காங்கிரஸ் மீது நரேந்திர மோடி கடும் குற்றச்சாட்டு. ஒரு குடும்பத்துக்காக தேசத்தின் நலனை தியாகம் செய்து விட்டது அப்படின்னு சொல்லி கடுமையாக பேசியிருக்காரு. அப்புறமா மன்மோகன் சிங் இரவு காவலாளி, மோடி வர்ணனை. இரவு காவலாளி. இவர் இப்போ மோடி யார் ஆகிட்டார்னா முழு நேர காவலாளி ஆகிட்டார். சோனியாவுக்கு முழு நேர காவலாளி ஆகிட்டார். மறந்தும் கூட சந்திராசாமிங்கிற வார்த்தையை சொல்லிட மாட்டார். சந்திராசாமிங்கிற வார்த்தையை சொல்லவே மாட்டார். Lots of evidence against government, 2004 December. அப்போ மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர். சோனியாலாம் போய் உயிரோடு தான் இருந்தான். சோனியாவில் காலில் விழுந்து கிடக்கும் அடிமைகளை ராஜீவ்காந்தியை மறந்து விட்டு ஒரு சின்ன புக்கு வெளியிட்டேன். ராஜீவ் படுகொலை வழக்கு மத்திய அமைச்சர் உறுதி. மத்திய அமைச்சர் அப்போ இருந்தவர் சுரேஷ் பச்சோரி 2004இல். அந்த சுரேஷ் பச்சோரியை தான் மே மாதம் 12ஆம் தேதி 1991 மத்திய பிரதேசத்தில் போய் சிவராசன் சுபாவம் பார்க்குறாங்க. அந்த சுரேஷ் பச்சோரி தான் சொல்கிறா மந்திரி அமைச்சர் விட மாட்டோம், நாங்கள் உண்மையை கண்டே தீருவோம்ட்டு. என்ன இதெல்லாம் தெரியாதா மோடிக்கு? பெரிய பயங்கரமான ஆளாச்சு மோடி, அதெல்லாம் தெரியாது அவருக்கு. ஆனாலும் முழு நேர காவலாளி ஆகிட்டார் இப்போ. சோனியாவுக்கு முழு நேர காவலாளி. ஜெய்ஹிந்த்.